சர்வமங்கலமாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோர சாம்ராட் மகேஷ் ஐயர், ஐரோப்பா நாட்டிலிருந்து. ரொம்ப அற்புதமான ஒரு திருவிழா வந்து இங்க நடந்துட்டு இருக்கு. நாங்க கணபதி ஹோமத்தோட இந்த இதை வந்து ஆரம்பிச்சோம், கொடியேற்றம் ரொம்பவுமே சீரும் சிறப்புமாக போயிட்டு இருக்கு. இப்ப எல்லா இடங்கள்லயும் முருகர் கோயில்லையும் மற்ற இடங்கள்லயும் நம்மளை வந்து கூப்பிட்டு ரொம்ப அழகா பண்றாங்க. அடுத்தது என்னுடைய மலேசியாவுக்கு வந்து என்னுடைய பிரயாணம் வந்து இருக்கு. இந்த மலேசியா பிரயாணம் அங்க இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் நிறைய பேர் நம்ம ஆபீஸுக்கு கூப்பிட்டு வந்து பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. இன்றைய தினத்துல நம்ம பார்க்கக்கூடிய ரொம்ப முக்கியமான விஷயம், அதாவது லைஃப்ல வந்து ஒரு சில தடங்கல்கள் நமக்கு இருக்கு அப்படின்னு சொன்னா இது எதனால இந்த தடங்கள் வருது, அதற்குண்டான கிரகங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். எப்பெல்லாம் ஒரு கிரகம் வந்து 3, 8, 12ல இருக்கோ, அதாவது சூரிய பகவான், அதே மாதிரி சந்திரன், அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொன்னா இதர செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், அதே போன்று கிரகங்கள்லாம் எப்போ நமக்கு 3, 8, 12ல இருக்கோ அப்பெல்லாம் நமக்கு தடங்கல்கள் நிறைய இருக்கு. சனி, ராகு, கேது 3, 8, 12ல இருந்தா தப்பு கிடையாது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த காலகட்டத்துல போட்டு வருத்தி எடுத்துரும்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு குழந்தை வந்து 8ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கும்போது பிறக்கிறார். அப்படி இருக்கும்பொழுது அந்த காலகட்டம் அம்மாவுக்கோ இல்லைன்னா குழந்தைக்கோ போட்டு பாதிப்பு ஏற்படுத்துமா. இந்த பாதிப்புகள்லாம் இந்த கிரகநிலையை பொறுத்து வருது. அதனால ஜாதகத்துல 3, 8, 12 உங்களுக்கு ஒருவேளை சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இல்ல 8ஆம் இடத்துல இருக்கு, 3ஆம் இடத்துல இருக்கு. சாதாரணமா பினான்சியல் நம்ம சம்பாதிக்கிறோம், சம்பாதிச்சு சேர்த்து வைக்கிறோம். ஆனா ரொம்ப ஸ்ட்ரகிள் வந்து நமக்கு ஆயிட்டு இருக்கு. நட்சத்திர ரீதியா தொடர்பு பெற்றது அப்படின்னு சொன்னா அது வந்து 50% பாதிக்கிறது. இந்த மாதிரிதான் ஜோதிடர்கள் வந்து பிரிச்சு ஜாதகத்தை வந்து பாக்குறாங்க. அதனால உங்க ஜாதகத்துல 3, 8, 12ஆம் இடத்துல எந்த கிரகங்கள் இருக்குன்னு பார்த்துட்டு அந்த கிரகங்களுக்கு உண்டான தெய்வீக வழிபாடு பண்றது ரொம்பவுமே சிறப்பான பலன்களை கொடுக்கும். உங்க ஜாதகத்துல 3, 8, 12ல சூரிய பகவான் இருந்தா முதல்ல நம்ம என்ன பண்ணணும், அப்பா அம்மா இருந்தாங்கன்னா பித்ருதோஷ நிவர்த்தி கண்டிப்பா பண்ணிக்கணும். நீங்க முடிஞ்ச அளவுக்கு ராமேஸ்வரம் போயிட்டு வர்றது, காசிகயா போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது. சந்திரன் இருந்தார் அப்படின்னா திருப்பதிக்கு அடிக்கடி போயிட்டு வர்றதோ, டெய்லி சாயந்தரம் நெல் தீபம், நான் வந்து டிவியில எல்லாம் சொல்லியிருப்பேன், நெல் தீபம் ஏத்துறது ரொம்பவுமே நல்லது. செவ்வாய் இருந்தது அப்படின்னு சொன்னா மலைக்கோயில் முருகனை போய் தரிசனம் பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும், கண்டிப்பா அதை நீங்க வந்து பண்ணி ஆகணும். புதன் இருந்தது உடனே இங்க மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் போயிட்டு வர்றது ரொம்பவுமே பலன்களை கொடுக்கக்கூடியதா இருக்கும். குரு வந்து சரியில்லாம இருந்தது, திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பா நீங்க போயிட்டு வரணும். ஒருவேளை நான் வெளிநாட்டுல தான் இருக்கேன் அப்படின்னு சொன்னா எப்ப நீங்க இந்தியா வரீங்களோ அப்ப கண்டிப்பா இந்த பிரசித்தி பெற்ற கோயில்களுக்கு போயிட்டு வாங்க, அது ரொம்பவுமே நல்லது. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னா நம்ம வந்து சுக்கிரன் சரியில்லை, ஸ்ரீரங்கநாதரை தரிசனம் பண்ணியே ஆகணும், ஆண்டாளை தரிசனம் பண்ணியே ஆகணும் கண்டிப்பா. ஸோ இது ரொம்ப முக்கியம். வெள்ளிக்கிழமை பூஜைகளை இன்னும் பலப்படுத்தணும். எனக்கு வந்து சனி பகவான் இருக்கார் அப்படின்னு சொன்னா சனி பகவான் இருந்தா தப்பு கிடையாது, ஆனாலும் திருநள்ளாறு போயிட்டு வர்றது ரொம்பவுமே நல்ல பலன்களை. அங்க சனி ஹோமம்னு சொல்லுவா, அந்த ஹோமத்தை பண்ணிக்க, சனி பிரீதி ஹோமம் பண்ணிக்கிறது நல்லது. ராகு சரியில்லை திருநாகேஸ்வரம் போயிட்டு வாங்க, கேது சரியில்லை திருப்பாம்புரமும் திருக்காளஹஸ்தியும் போயிட்டு வர்றது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆக நம்ம ஹாரஸ்கோப்ல இந்த கிரகங்கள் இருக்கா, லக்னம்னு போட்டிருப்போம்ல, அதான் ஒண்ணு. அதுல இருந்து நீங்க கணக்கெடுத்து பாருங்க எத்தனாம் இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கே படிப்படியாக நான் வந்து ஜோதிட விஷயங்களை தெரிந்து கொள்ளணும், நம்ம வீட்டில இருந்தே இதை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இந்த பதிவை வந்து பதிவு பண்றேன். நிறைய வழிபாட்டு முறைகள் ஒவ்வொரு நிகழ்ச்சிகள்லையா சொல்றேன். இனி இங்க இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல இங்க நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள், அதை பற்றிய விளக்கங்கள், இது போன்ற விஷயங்கள்ல நம்ம பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதிட சாம்ராட் மகேஷ். நன்றி, நமஸ்காரங்கள்.